வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ PGTRPக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகிற Psychology question answer தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் வேர்ட்ஸு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சமூக மாற்றத்திற்கான பங்களிப்பு செய்த முக்கிய பெண் தலைவர்களில் ஒருவர் யார்? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. First option is correct, Muthulakshmi Reddy. First one is tick பண்ணிக்கோங்க. செகண்ட் பாருங்கள், பின் வருவனவற்றுள் தமிழகத்தின் தற்காப்பு கலை எது? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது, சிலம்பம். ஃபர்ஸ்ட் ஒன் டிக் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன் பாருங்கள், தமிழ்நாட்டின் பிரபலமான பாரம்பரிய நடனம் எது? அதுவுமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், Bharatanatyam. Second one is correct, tick பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் சிற்பக்கலைக்கு சிறந்த உதாரணமாக திகழும் இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. மாமல்லபுரம் சிற்பம் நம்ம கேள்விப்பட்டது தான், டிக் பண்ணிக்கோங்க. B is correct answer. Fifth one பாருங்கள், தமிழகத்தில் சமூக சீர்திருத்த இயக்கங்களுக்கு முக்கிய பங்களிப்பு செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நம்ம நோட் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிவிட்டு டெய்லிக்கும் ரிவைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு PGTRPயில் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆன்சர் பாருங்கள், பெரியார் ஈவேரா. ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் போயிடலாமா? தமிழ்நாட்டின் பண்டைய காலகட்ட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த சான்று எது? தஞ்சை பெரிய கோவில். இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஆன்சர் தான், தஞ்சை பெரிய கோவில். தமிழ்நாட்டின் பண்டைய கால கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த சான்றுனா தஞ்சை பெரிய கோயில். Okay, C is correct answer, tick பண்ணிக்கோங்க. செவன்த் ஒன், சட்ட கல்வியில் முக்கிய பங்கற்ற தமிழக பல்கலைக்கழகம் எது? அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம். C is correct answer, tick பண்ணிக்கோங்க. எயித் ஒன் பாருங்கள், இந்திய சுதந்திர போரில் ஈடுபட்ட தமிழக வீரர் யார்? தியாகி சுப்பிரமணிய சிவா. தெரியலன்னா நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கோங்க, டிக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு ஒன்று. நைன்த் ஒன் பாருங்கள், தமிழரின் சமூக மற்றும் அறிவியல் இயக்கங்களில் முக்கிய இடம் வகித்தவர் யார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இதுவுமே நம்ம படித்தது தான். D is correct answer, tick பண்ணிக்கோங்க. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் நீங்கள் வந்துட்டு ஒன் டைம் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு சொல்லி பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், 10th one போயிடலாமா? தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். First one is correct answer. 11th one பாருங்கள், தமிழ்நாட்டின் பண்பாடு மற்றும் பாரம்பரியம் தொடர்பாக அலகு 3இல் விவாதிக்கப்பட்ட அம்சங்கள் யாவை? அலகு 3ன்றது நோட்ஸில் இருக்கும், அதுதான் அப்படி எழுதியிருக்காங்க. தமிழ் இலக்கியம், கலை மற்றும் கட்டிடக்கலை, வரலாற்று தலங்கள். இப்போ மூணுமே கொடுத்துருக்காங்க, ஏ சி டின்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுக்கும்போது ஏசிடின்னு டிக் பண்ணிடணும். ஏ மட்டும் டிக் பண்ணக்கூடாது, சி மட்டும் டி மட்டும் இல்லை டிக் பண்ணக்கூடாது. ஆப்ஷன் பார்த்துட்டு ஏசிடின்னு டிக் பண்ணணும். ஓகே, 12th one போயிடலாமா? கல்வி உள் கட்டமைப்பை மேம்படுத்தும் முயற்சிகளில் அலகு 3 குறிப்பிடுவதற்கான ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவை எவைன்னு கேட்டிருக்காங்க. அந்த அலகு 3ன்றது நோட்ஸில் இருக்கும், நான் அதுலேருந்து கொஸ்டின் எடுத்திருக்கேன். So B is correct answer. மாநில பல்கலைக்கழகங்களை நிறுவுதல், B is correct answer. Okay, 13 பாருங்கள். அலகு 3இன் படி தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு தொடர்பான தலைப்புகளில் பின்வரும் எவை அடங்கும்? என்னென்னு பார்த்தீங்கன்னா இனக்குழுக்கள், ஃபர்ஸ்ட் ஒன் is correct. சுதந்திர போராட்ட வீரர்கள், செகண்ட் ஒன் is correct. பெண் தலைவர்கள் is correct. சமூக மாற்றத்திற்கான போராட்டங்கள், இது எல்லாமே கரெக்டு. இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு மேற்கண்ட எவை எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க. நம்ம வந்து நல்லா கவனித்து எழுதணும். அதுதான் நம்ம படித்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், எழுதி வச்சுக்கணும், அப்பப்போ எழுதி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும். PGTRBக்கு இன்னும் கம்மியான டேஸ் தான் இருக்குது. நம்ம எந்தளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்ம நல்லா எழுதுவோம். வாங்க 14 கொஸ்டின் பார்க்கலாமா? பின்வரும் எவை தமிழ்நாட்டில் சமூக மாற்றத்திற்கான பாடுபட்டவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது? பெண் தலைவர்கள், B is correct answer. 15 பாருங்கள். அலகு 3இன் குறிப்பிடப்பட்டுள்ள உயர்கல்வி பிரிவுகளில் எவை? தாராளவாத கலைகள், சமூக அறிவியல், மனிதநேயம். இதுலேயே வந்துமே 3 ஆப்ஷன் கரெக்டாக. அப்போ ஏபிசின்றதை நீங்கள் டிக் பண்ணிடணும். ஆப்ஷனில் கன்ஃபியூஸ் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் கவனித்து படிச்சிங்கன்னாவே டக்குன்னு அடிச்சிடலாம். இப்போ வாங்க 16 பார்க்கலாமா? அலகு 3இல் விவரிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் வரலாற்று பண்பாடு பற்றிய அம்சங்கள் எவை? B is correct answer. C is D, B C D எல்லாமே கரெக்டு. கலை மற்றும் கட்டிடக்கலை, பாரம்பரியம், கலாச்சாரம். ஓகே, 17th போயிடலாமா? அலகு 3இன் படி வரலாற்று வளர்ச்சி பிரிவில் எந்தெந்த துறைகளில் சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களின் பங்கு பற்றி விவாதிக்கப்படுகிறது? கல்வி. நல்லா கவனித்து வச்சுக்கோங்க, கல்வி. ஓகே, 18 கொஸ்டின் போயிடலாம். அலகு 3இல் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழகத்தின் கல்வி வளர்ச்சி பிரிவில் எது எவை இடம்பெறுகின்றன? ஏ, பி, சி மூணுமே கரெக்டான ஆன்சர். மாநில பல்கலைக்கழகங்கள், கல்வி உள்கட்டமைப்பு, தொழில்முறை கல்வி, இது மூணுமே கரெக்ட் ஆன்சர், டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 19, தமிழ்நாட்டின் சமூக மற்றும் அரசியல் இயக்கங்களின் பங்கு பற்றி பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. B is correct answer. அவை வரலாற்றின் வளர்ச்சியில் குறைந்த பங்கு வகித்தன. B is correct answer. Okay, 20 போயிடலாமா? பின்வரும் எந்த கல்வித்துறையில் குறித்து பாடத்திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? மேலே உள்ள அனைத்தும் கொடுத்துருக்காங்க. அப்போ தொழில்முறை கல்வி, பாரம்பரிய கலைகள், சமூக அறிவியல் எல்லாமே கரெக்டாக. அப்போ மேலே உள்ள அனைத்து தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். ஓகே, 21, சங்க கவிதைகள் எத்தனை முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது? பாருங்கள், சங்க கவிதைகள் எத்தனை முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறதுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. B is correct answer, 2, 2. Okay, 22 போயிடலாம். தமிழ்நாட்டில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களில் எவை அடங்கும்? பிரகதீஸ்வரர் கோவில், மகாபலிபுரம் நினைவு சின்னங்கள். அப்போ வந்து பியும் சியும் வந்து கரெக்ட் ஆன்சர், டிக் பண்ணிக்கோங்க. 23 பாருங்கள். மகாபலிபுரத்தில் உள்ள கடற்கரை கோவிலை கட்டியவர் யார்? பல்லவர்கள். மகாபலிபுரம் கோவிலை கட்டியவர்கள் பல்லவர்கள்னு எல்லாருக்குமே தெரியும், டிக் பண்ணிக்கோங்க, கன்ஃபியூஸ்ட் ஆகாதீங்க. 24 பாருங்கள். திராவிட கட்டிடக்கலை பணியின் சிறப்பு அம்சங்கள். பிரமிடு வடிவ கோபுரங்கள். திராவிட கட்டிடக்கலை பணியின் சிறப்பு அம்சங்கள் எதுனா பிரமிடு வடிவ கோபுரங்கள். B is correct answer. 25 பாருங்கள். தஞ்சாவூர் ஓவியம் எதற்கு பெயர் பெற்றது? தங்க இலை மற்றும் அரை விலை மதிப்புடைய கற்கள். நல்லா கவனிங்க. தஞ்சாவூர் ஓவியம் எதற்கு பெயர் பெற்றதுன்னு கேட்டாங்கன்னா தங்க இலை மற்றும் அரை விலை மதிப்புடைய கற்கள். ஓகே, நம்மளுக்கு இந்த வீடியோவில் 25 கொஸ்டின் போதும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட்டு ஒரு 25 நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் டெய்லிக்கும் வந்துட்டு PG TRP சைக்காலஜியாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.